நம்மட வீட்டுல நம்ம இந்த ஹிஜ்ரத்தை பத்தி பேசுற நானும் நீங்களும் நமக்கிட்ட என்ன தியாகம் இருக்குது? இன்னைக்கு இந்த பள்ளியில் ஒரு பயான் நடந்தா நம்மட தியாகம் அந்த பள்ளியில இருந்து இந்த பள்ளியில வந்து பயானுக்கு உட்கார்றதுக்கு மனசு இல்லை. அந்த பள்ளியில ஒரு பயான் நடந்தா இங்கிருந்து அந்த பள்ளிக்கு போய் ஒரு பயானில நடந்து கொள்ள மனசு இல்லை. ஒரு நிர்வாகத்துல ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரை நிர்வாகத்திலிருந்து விலகிட்டாருண்டா அவர் இந்த பள்ளிக்கு தொடர்பு இல்லை. எனக்கு புரியலப்பா, நம்மட தியாகங்கள் என்ன, நாம் எங்க இருக்கிறோம், என்ன தியாகங்கள் செய்கிறோம், ஹிஜ்ரத்தை பத்தி பேசுகிறோம், தியாக வரலாற்றை பற்றி பேசுகிறோம். நம்மட பிள்ளை கிட்ட எந்த அளவுக்கு மார்க்கம் இருக்குது, மனைவி கிட்ட எந்த அளவுக்கு மார்க்கம் இருக்குது? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நம்ம அன்றாடம் போனில செய்கிற பாவத்தையாவது இந்த ஹிஜ்ரத்துடைய வருஷத்திலிருந்து ஒதுக்கிவிட்டு அதை வெறுத்து மாறுகிற மனநிலைமை நமக்கிட்ட இருக்குதா? ஒரு காலம் டிவில ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் வீட்டுக்குள்ள பாவம் செய்தோம், ஒரு படத்தை பார்ப்போம், எல்லாரும் குடும்பமாக இருந்து ஒரு திரையில ஒரு படமோடும் தரையில உட்கார்ந்திருந்து அந்த படத்தை பார்ப்போம். அது கூடாது, ஹராம் என்று தெரிஞ்சு அந்த பாவத்தை செஞ்சோம். அன்றைக்கு எல்லாரும் பயம் பண்ணாங்க, பாவம் பாவம் என்று. அது அப்படியே மருவி மருவி காலம் போய் காலம் போய் விடுபட்டுட்டு சுபஹானல்லாஹ், நவீன முறையில இன்றைக்கு ஒரு மணித்தியாலம் ஒரு நாளைக்கு பாவம் செய்த நாங்க பள்ளிவாசல்ல, தொழில் செய்யற இடத்துல, பயான் கேட்கிற நேரத்துல, பஸ்ஸில், வேலை செய்கிற நேரத்துல, வெளியாடுற இடத்துல, தூங்குற பெட்டுல, தூக்கம் வரத்துக்கு முதல் தூங்கி கண்ணை முழிச்ச உடனே ஹேண்ட்போனை எடுத்து ஃபேஸ்புக்கை பார்க்கிறோம், அதுல வர போட்டோக்களை ரசிக்கிறோம், தேவையில்லாத காட்சிகளை பார்க்கிறோம், சினிமா காட்சிகள் வருகுது, பாட்டு வருகுது, மியூசிக் நடக்குது, அவ்வளவுத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் கூட மனசால வேதனைப்படுற அளவுக்கும் மனநிலைமை இல்லாத அளவுக்குத்தான் இன்றைக்கு நம்ம ஹிஜ்ரத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர மகண்ட கையில ஒரு போன், வைஃபோட கையில ஒரு போன், வாப்பட கையில ஒரு போன், மூத்த பிள்ளைட கையில ஒரு போன், இளைய பிள்ளைட கையில ஒரு போன். அவனுக்கு என்ன விருப்பமோ அதை பார்க்கிறான், இவனுக்கு என்ன விருப்பமோ இதை பார்க்கிறான், வாப்பாக்கு என்ன விருப்பமோ வேண்டியத்தை இருபத்தி நாலு மணுத்தியாலமும் இந்த பாவம் அரங்கேருக்கு. அன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணுத்தியாலம், இன்றைக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணுத்தியாலமும் இந்த பாவம் கூடி போயிருக்கிறது. இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாற பேசுகிற நாங்க குறைந்தது இந்த பாவத்தில இருந்து வெறுத்து ஒதுங்கி, ஹிஜ்ரத் என்றால் அதுதானே, அதையாவது செய்வோமாக இருந்தால், நன்மையாவது அதிகமாக செய்வோமாக இருந்தால் அதுதான் நமக்கு படிப்பினை தர வேண்டிய ஒரு வரலாற்று செய்தி என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.